வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா, பாப்பா பேர் தீபிகா என்கிற தீபிகா ஸ்ரீ. அப்பா பேர் பரமேஸ்வரன். அவர் கோப்பர்ட்டி இதுலேருந்து இப்போ சமீபத்தில் ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். அம்மா பேர் தாமரை செல்வி. 2/8/1996, 9:13 AM, சேலம்ங்க. பூரட்டாதி 2வது பாதம், கும்ப ராசிங்க. லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்கணம். இவங்களது வந்து ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது இருக்குங்க. பாப்பா பாருங்க இப்படி தான் இருக்காங்க. ஸ்லிம்மாக தான் இருக்காங்க. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஃபார்ம் முடிச்சுட்டுங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் வேலைக்கு, அப்பா இறந்ததுனால அப்பா வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இவங்களுக்கு கிடச்சிருங்கிறாங்க. இவங்க சேலத்தில் வந்து ஜங்ஷனில் இருக்காங்க. பழைய சூரமங்கலம் ஊருங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா பெரியாண்டிச்சி அம்மனுங்க. ஒன்று சிஸ்டர், அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா படிப்பு, வேலை, நல்ல குணம் கொண்ட வரன் எதிர்பார்க்குறாங்க. இப்போ இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் உங்ககிட்ட இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589ங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சொந்தங்களுக்கு கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.